அதாவது ஒரு விசுவாசிக்கு ஒருமுனைபோராட்டம், ஒரு ஊழியனுக்கு பலமுறை போராட்டம். ஆனால் எல்லாவற்றிலேயும் கடந்து வர இந்த வியாதியிலே, இந்த இயற்கை சீற்றங்களிலே தேவன் கடந்து வர பலன் தந்தார். எனவேதான் திருமறை சொல்லுகிறது, எல்லாவற்றுக்காகவும், அடுத்த வார்த்தை எல்லாவற்றிலேயும், மூன்றாவது எப்பொழுதும். அன்பானவர்களை, திரும்ப திரும்ப சொல்ல விரும்புகிறேன், இது கடினமான ஒன்று. அதை அப்படி செய்வதனாலே நமக்கு உண்டான நன்மைகள் என்ன? அதான் அந்த நாளின் செய்தி. நம்பர் 1, ஏன் துதிக்க முடியவில்லை? ஏன் துதிக்க வேண்டும்? இரண்டாவது குறிப்பு, இன்றைக்கு நாம் யாரா இருக்கிறோம் என்று சற்று யோசித்து பாருங்கள். யாரா இருக்கிறோம், எப்படி இருக்கிறோம், யாரால் இருக்கிறோம்? இன்றைக்கு அநேகருக்கு அது புரியவில்லை. யாரால் இப்படி இருக்கிறோம், எதனால் இப்படி இருக்கிறோம்? கவனமா கேளுங்கள். யாரால் இருக்கிறோம், யாரால் இருக்கிறோம்?